Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், புதிய வாக்காளர் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது யாரெல்லாம் வந்து ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற முதல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வாக்காளர்கள் பெயர் யார் யாரெல்லாம் நீக்கம் செஞ்சுருக்காங்க அந்த லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அஞ்சு முப்பது மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க, அதாவது ஓட்டு போடக்கூடியவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேம் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது போக அதை எப்படி ஆன்லைன் மூலமாக மூன்று வழிகளில் செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இதில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா காலதாமதம் இல்லாமல் கடந்த நான்காம் தேதி முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பிஎல்ஓ அவங்களோட கோரிக்கைகளை ஏற்று பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக பதினான்காம் தேதியோட இது வந்து தமிழகத்தில் க்ளோஸ் பண்ணாங்க இந்த S I R special intensive revision. So இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகுது. அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியான இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னொரு லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஏஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏஎஸ்டி அப்படிங்கிறது ஆப்சண்ட் ஷிஃப்டடு டெத்து, இதுக்கான லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து வரைவாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஐந்து முப்பது மணிக்கு. அதுக்கப்புறம் இன்னிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஓட்டரில் புதிய ஓட்டர் ஓட்டர் வந்து எடுக்க போகிறீங்க. ஸோ உங்களோட நேம் வந்து இந்த வரைவாக்காளர் பட்டியல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். அதாவது புதிதாக எடுக்கிறதா ஓட்டரு ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், புதிய ஓட்டராக வந்து விண்ணப்பிக்கலாம். அது போக அதில் ஏதாவது உங்கள் பேர் திருத்தம், அது போக உங்களோட அட்ரஸ்ஸு, ஸோ ஃபாதர் நேமில் ஏதாவது கரெக்ஷன், எனி கரெக்ஷன், அது போக பார்த்தீங்கன்னா போலிங் ஸ்டேஷன் மாற்றுறது, பார்ட் நம்பர், இது எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அசம்பிளி சேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபைனல் பப்ளிகேஷன் அப்படிங்கிறது பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து மறுபடி வரைவாக்காளர் பட்டியல் ஃபைனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த ஏஎஸ்டி பட்டியலை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்தாச்சு. இந்த இணையதளத்தில் ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வரைவாக்காளர் பட்டியலுக்கான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ஏன்னா அஞ்சு முப்பது மணிக்கு தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் மாவட்டத்தோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் ஈரோடு மாவட்டத்தை எடுத்துட்டேன். ஸோ ஈரோடு மாவட்டம் Erode dot nic dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்தாச்சு. இதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் கொண்டு வந்தாச்சு. அதாவது பத்தொம்போது பன்னிரெண்டு இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கே வந்து வரைவாக்காளர் பட்டியல் ரிலீஸ் ஆகும்னு போட்டிருக்காங்க. அதில் யார் யாருன்னா ஏஎஸ்டி என்ட்ரிஸ் அது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது இவங்களோட அதாவது யார் யார் பேரெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா டிராஃப்ட் எலக்ட்ரால் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தா அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களோட லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதே பேஜில் e rolls dot T N dot G O V dot in அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் பேரெலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இருக்கிற பேர் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஸ்டேட்டு தமிழ்நாடு கொடுத்துட்டேன். ஸோ தமிழ்நாடு கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தது என்னோடய டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக்கும் கொடுத்தாச்சு. ஸோ டிஸ்ட்ரிக் வந்து நான் ஈரோடுன்னா ஈரோடுன்னு கொடுத்துட்டேன். ஸோ இது ஈரோடு மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே, அதாவது பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு உண்டானதான். ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கொடுத்து பார்த்துக்கலாம் யார் யார் பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அசம்பிளி அசம்பிளியை நான் கொடுத்துட்டேன். அசம்பிளி கொடுத்துட்டு அடுத்து பார்ட் நம்பர் பார்ட் நம்பரை நான் கொடுத்துக்கிறேன். ஸோ பார்ட் நம்பர் நான் கொடுத்தாச்சு. பார்ட் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ அப்படின்னு இருக்கும். நான் வியூ கொடுத்துட்றேன். வியூ கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சட்டமன்ற தொகுதி எண், பெயர் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இதுங்களே அட்ரஸ் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ கணக்கீட்டு படிவங்கள் பெறப்படாத கீழ்கண்ட வாக்காளர்களின் பட்டியல் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், வாக்குச்சாவடி முகவர்கள், கிராம அளவிலான மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பிற அலுவலர்கள் உதவியுடன் வாக்குச்சாவடி நிலை அலுவலரால் தயாரிக்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்தவர்கள் தங்கள் கோரிக்கையை ஆதார் அட்டையின் நகலுடன் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பெயர்கள் நீக்கப்பட்டது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ அவங்களோட வ வரிசை என்ன இருக்கும், வாக்காளர் அடையாள அட்டை நம்பர் இருக்கும், அவங்களோட பெயர் இருக்கும், அவங்களோட உறவு முறை உறவு முறையில் அவங்க அப்பானா அப்பாவோட பெயர் இருக்கும், தந்தைனா ஸோ மகன்னா அவங்களோட பெயர் இருக்கும். அதே மாதிரி பழைய பாகம் எண், பழைய வரிசை எண், வயது, அவங்களோட பாலினம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருப்பிடத்தில் வசிக்காதவர்கள். ஸோ அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க, வேறு பக்கம் ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க, இந்த ஃபார்ம் வந்து கொடுக்காம இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. அதுபோக நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், இந்த மாதிரி ஃபார்ம் கொடுக்காதவங்க, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் அப்படின்னு தான் தமிழ்நாட்டில் நிறைய பக்கம் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? அதுபோக இருப்பிடத்தில் வசிக்காதவர்களாக இருக்காங்க. ஸோ அவங்க பிஎல்ஓ போய் பார்த்துருப்பாங்க அவங்க வீட்டில். ஸோ அவங்க வந்து அந்த அட்ரஸில் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி பிஏ பிஎல்ஓ வந்து அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பிஎல்ஓ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி என்ட்ரி காட்டியிருப்பாங்க, இருப்பிடத்தில் வசிக்காதவர்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீக்கம் யார் யாரெல்லாம் உங்கள் ஊரில் நீக்கம் பண்ணியிருக்காங்க, உங்கள் பார்ட் நம்பரில் நீக்கம் பண்ணியிருக்காங்க, உங்கள் அசம்பிளியில் நீக்கம் பண்ணியிருக்காங்கன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதை இப்போவே செக் பண்ணிக்க. ஸோ ஆனால் அஞ்சு முப்பது மணிக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். அஞ்சு முப்பது மணிக்கு வரக்கூடிய அந்த லிஸ்ட்டில் எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Election dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இது எலக்ட்ரல் சர்வீசஸ்னு இருக்கும். ஸோ இதில் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடலாம். ஸோ இந்த பேஜுக்கு வந்ததுமே இதில் ஹோம் வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஹோம் வந்ததும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் இதை வந்து ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுலேயே எலக்ட்ரால்ஸ்னு இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்லேயே மேலே பாருங்கள். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா இங்கே special intensive revision two thousand twenty six அப்படின்னு இருக்கும். சர்ச் ஒரு எலக்ட்ரால் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் இதை கொடுத்து இந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அதை எப்படி சர்ச் பண்ணுறேன்னா நான் அதை உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள்.
Search your name in electoral அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இதில் சிம்பிள் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களோட எபிக் நம்பர், உங்களோட ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட எலக்ட்ரலில் பேர் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு வழிமுறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போது இந்த voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளம் வந்துட்டிங்கன்னா இங்கே முன்னாடியே வந்து எஸ்ஐஆர் பப்ளிகேஷன் தமிழ்நாடு அப்படின்னு வரும், அல்லது டோட்டலாக S I R publication two thousand twenty six அப்படின்னு வரும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் அதில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு முப்பது மணிக்கு அந்த வீடியோவும் போடுவோம். ஸோ அது போக இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் எலக்ட்ரால் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்து கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன அசம்பிளியோ அந்த அசம்பிளி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீக்கப்பட்டவங்களோட பேரெல்லாம் நம்ம பார்க்குறது, அது.